Tamil சினிமாவில் முக்கியமான இயக்குநர்களில் ஒருவர் தான் சுந்தர் சி. அரண்மனை, அன்பே சிவம், கலகலப்பு, அருணாச்சலம், உள்ளத்தை அள்ளித்தா என நம் மனதில் இருந்து நீங்காத இடத்தை பிடித்திருக்கும் படங்களை இயக்கியிருக்கிறாரு. இவர் இயக்கத்தில் இன்று அரண்மனை 4 திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் ப்ரொமோஷன் பேட்டியில் கலந்து கொண்ட சுந்தர் சி பல சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பிரபல நடிகையால் தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் இடையே சண்டை வந்துள்ளது என கூறியிருக்கிறாரு. இதில் சுந்தர் சியின் மனைவி நடிகை குஷ்பு தனது பிறக்க போகும் மகளுக்காக மாளவிகா என பெயர் சூட்ட வேண்டும் என ஆசையோடு இருந்தாங்களாம். இது தனது கணவரிடமும் கூறியிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் தான் படத்தின் பாடல் அமைக்க இசையமைப்பாளர் தேவாவின் ஸ்டூடியோவுக்கு சென்றிருக்கிறார் சுந்தர் சி. கதாநாயகின் பெயரில் இந்த பாடலை அமைத்துள்ளார் தேவா. ஆனால் சரியான பெயர் கிடைக்கல. அந்த நேரத்தில் மாளவிகா என்ற பெயரை இசையமைப்பாளர் தேவாவிடம் கூறியிருக்கிறார். அவரும் அட இது நல்லா இருக்கே என கூறி மாளவிகா பெயர்லேயே பாடலை அமைத்திருக்கிறாங்க. அதன் பின் அந்த படத்தில் கதாநாயகியாக அறிமுகமான நடிகையின் பெயரும் மாளவிகா என மாறிவிட்டது. தமிழ் சினிமாவில் இவங்களும் பிரபலமாகிட்டாங்க. தனது மகளுக்கு வைக்க வேண்டும் என குஷ்பு தேர்ந்தெடுத்து வைத்திருந்த பெயரை கதாநாயகிக்கு வைத்ததால நடிகை குஷ்புவிற்கும் சுந்தர் சிக்கும் சண்டை வந்ததாம் என நகைச்சுவையாக இந்த விஷயத்தை பேட்டியில பகிர்ந்து கொண்டிருக்கிறாரு.